இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
திடீரென மாயமான பச்சிளங்குழந்தை, சொந்த தாத்தா செய்த திகில் காரியம், மூட நம்பிக்கையால் நேர்ந்த துயரம். ஜெயங்கொண்டம் அருகே கொடூரம். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே அமைந்துள்ளது உட்கோட்டை கிராமம். இப்பகுதியைச் சேர்ந்தவர் வீரமுத்து. இவரது மகள் சங்கீதா. இருபத்தி எட்டு வயதான இவருக்கும் கும்பகோணம் அருகே உள்ள சுந்தர பெருமாள் கோயில் கிராமத்தைச் சேர்ந்த பாலமுருகன் என்பவருக்கும் ஓராண்டுக்கு முன்பு திருமணம் நடந்து முடிந்தது. இந்த நிலையில் நிறைமாத கர்ப்பிணியான சங்கீதா பிரசவத்திற்கு தனது தாய் வீடான உட்கோட்டைக்கு வந்தார். அவரது கணவர் குடும்பச் சூழலால் திருப்பூரில் பனியன் கம்பெனியில் வேலை பார்த்து வந்த நிலையில் சங்கீதாவிற்கு ஆண் குழந்தை பிறந்துள்ளது. மருத்துவமனையில் சிகிச்சை முடிந்த கையோடு சங்கீதா மீண்டும் தனது தாய் வீட்டுக்கே வந்து தங்கியிருந்தார். ஆண் குழந்தை பிறந்து முப்பத்தி எட்டு நாட்கள் ஆனதால் மிகுந்த கவனத்துடன் குழந்தையை பார்த்து வந்துள்ளனர். கடந்த ஜூன் பதிமூன்றாம் தேதி இரவு தன்னுடன் குழந்தையை படுக்க வைத்துவிட்டு அடுத்த நாள் காலையில் எழுந்து பார்த்துள்ளார். அப்போது குழந்தையை காணவில்லை என்று குடும்பத்தினர் தேடிக்கொண்டு இருந்துள்ளனர். இதையடுத்து குழந்தையின் தாய் சங்கீதா உட்பட அவரது பெற்றோர் காணாமல் போன குழந்தையை தேடியுள்ளனர். அப்போது சங்கீதா வசிக்கும் வீட்டின் கழிவறைக்கு பயன்படுத்தும் தண்ணீர் பேரலில் பச்சிளம் குழந்தை போர்வையால் சுற்றப்பட்டு மர்மமான முறையில் இறந்து மிதந்துள்ளது. இதை பார்த்து குடும்பத்தினர் அதிர்ச்சி அடைந்த நிலையில் தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு ஜெயங்கொண்டம் போலீஸ் துணை சூப்பரிண்டென்ட் ராமச்சந்திரன் தலைமையிலான போலீசார் வந்தனர். தொடர்ந்து மர்மமான முறையில் இறந்திருந்த பச்சிளம் குழந்தையின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். ஆனால் குழந்தை இறந்தது பற்றி ஏதும் எங்களுக்கு தெரியாது என்று சங்கீதாவின் குடும்பத்தினர் கூறி வந்தனர். இதனால் குழந்தையை தண்ணீர் பேரலில் கொலை செய்த மர்ம நபர் யார் என்ற கோணத்தில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை முடுக்கினர். இதற்கிடையே பிரேத பரிசோதனை முடிந்த பிறகு குழந்தையின் உடல் தாய் சங்கீதாவின் குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டது. தொடர்ந்து அதற்கு அடுத்த நாளே குழந்தை அடக்கம் செய்யப்பட்டது. இருப்பினும் குழந்தையை கொலை செய்தது யார் என்று தெரியாமல் போலீசார் விசாரணை சென்ற நிலையில் குழந்தை காணவில்லை என்று சொல்லப்பட்ட ஜூன் பதினான்காம் தேதி அதிகாலை நேரத்தில் குழந்தைக்கு கடைசியாக அவரது தாய் பாலூட்டி விட்டு தூங்க வைத்தது விசாரணையில் தெரிய வந்தது. இதனால் அன்றைய தினம் வீட்டில் இருந்த குடும்பத்தினர் யாரோ ஒருவர்தான் கொலை சம்பவத்தில் ஈடுபட்டிருப்பார்கள் என்று போலீசார் சந்தேகித்தனர். இதையடுத்து இறந்த குழந்தையின் தாய் சங்கீதா, தாத்தா வீரமுத்து, பாட்டி ரேவதி, பெரியம்மா அனுசியா ஆகியோரிடம் போலீசார் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினர். அதில்தான் அதிர்ச்சி சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்தது. முதலில் காலை நேரத்தில் குழந்தையை காணவில்லை என்று தேடிய தாத்தா வீரமுத்துவே குழந்தையை துடிக்க துடிக்க தண்ணீர் பேரலில் மூழ்கடித்து கொலை செய்தது தெரிய வந்தது. எதற்காக இந்த கொடூர சம்பவத்தை அவர் நிகழ்த்தினார் என்று போலீசார் விசாரிக்கையில் மேலும் பேரதிர்ச்சி தகவல் ஒன்று தெரிய வந்தது. சித்திரை மாதத்தில் குழந்தை பிறந்ததால் தனது உயிருக்கு ஆபத்து, கடன் பிரச்சனை ஏற்படும் என்று ஜோதிடத்தில் கூறியதால் பெற்ற மகளின் குழந்தையை இரக்கமின்றி கொலை செய்ததாக தாத்தா வீரமுத்துவே ஒப்புதல் வாக்குமூலம் அளித்துள்ளார். இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த போலீசார் அவரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே சித்திரை மாதத்தில் பிறந்த குழந்தை குடும்பத்திற்கு ஆகாது என்ற அச்சத்தின் காரணமாக தாத்தாவே முப்பத்தி எட்டு நாட்களே ஆன பேரனை தண்ணீர் பேரலில் மூழ்கடித்து கொன்ற சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.